பண்ணு. அது கம்முன்னு இரு கொஞ்ச நேரம். மா இருமா, ஒரு 10 நிமிஷமா. இவர் மாமா நலமா? எஸ் எஸ், நல்லா இருக்காங்க சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? ஆல் ஃபைன்மா. ஓகே ஓகே. உடம்புலாம் ஓகேவா சிஸ்டர்? எப்படி இருக்கு உங்களுக்கு? நைட் லைவ் அப்டேட்டா? தெரியலையேப்பா. நான் போடுறேன் 10 ஓ கிளாக் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? எனக்கு அப்போ தான் ஒர்க்கெல்லாம் முடியும், முடிச்சுட்டு போடுறேன். பேலன்ஸ் காலி ஆயிடுச்சா, போட முடியாது. அப்படி என்ன பண்ணுறது? நான் இப்போ இதை முடிச்சுட்டு ஒன்று ரெண்டு ஒரு ஷார்ட்ஸ் பண்ணுவேன்னா காலி ஆகிடும் நெட்டு.
ஏன் பண்ற, ஏன் பண்றேன்னு கேக்குறாங்க. மேல பதில் சொல்லு.
என்னத்த கேட்குறாங்க எனக்கு? ஏய் சவுண்டு வைக்காத, கேட்க வேண்டியதில்ல. டீ இருக்கு பாரு, போ சூடு பண்ணி குடி, ட்ரெஸ் மாற்றிட்டு போ. நான் வரேன் அம்மா தான்ட்டு. தெரியலன்னு சொன்னாலும்
பாட்டி, பாரு.
அச்சோச்சோ, இவகிட்ட லைவே போட முடியல. டிவி சவுண்டு வர வச்சிரா, சவுண்டு கேட்கல. எஸ்பா, நான் தான் மியூட்டில். பாப்பா ஸ்டைலாக டிசைன் பண்ணிட்டுங்க, பண்ணிடலாம். தெரியலன்னு சொன்னாலே வாய்ப்பு இல்லாதான். எஸ்மா, அதுதான் எனக்கும் தெரியலையே.
உங்களுக்கு தான் நோட்டிஃபிகேஷன் வருதுல்ல அபிஷேக், போட்டால் உடனே வந்துடுங்க, ஓகேவா? ஏய் சவுண்டு கேட்க குதிரை இதுல. அச்சச்சோ, இவகிட்ட லைவ் போட முடியாதுமா நம்ம. அப்படியே இருக்கட்டும் அம்மா, இதுல கேட்கக்கூடாது Sopiya. டிவி சவுண்டு கேட்குது தானே உங்களுக்கு? சரிப்பா, ஓகேப்பா, கண்டிப்பாக நான் நைட் லைவ் போடுறேன், சரியா? லைவ் முடிச்சுக்கிட்டா இப்போது இவகிட்ட மல்லு கட்டவே முடியல எனக்கு. அபிஷேக் தம்பி அப்புறம் சொல்ல, ஸோ சேட் வெரி பேட். இவ அதுதான் சொல்கிறா, ரொம்ப அமக்கலம் பண்ணுவா. இவகிட்ட நம்ம லைவே போட முடியாது, சரியா?
பெட்ரூம்ல போய் போடுங்க.
நான் முடிஞ்சா வந்து நாளைக்கு 2 o'clock போடுறேன். கேட்குது கேட்குது, இதெல்லாம் கேட்கக்கூடாது டிவி சவுண்டு. இவ கேட்க மாட்றா. எருமா மாடு, ஒரு வாட்டி சொன்னா உனக்குலாம். நாளைக்கா? ஏஸ்பா. இல்லை இல்லை, நைட்டுக்கு நான் போடுற லைவ் போட்டு நாளைக்கு 2 o'clockல ஆரம்பிச்சிடுறேன் சீக்கிரமா, சரியா? நான் இன்னைக்கு 3:30 மணிக்கு ஆரம்பிச்சதுனால தான் ரொம்ப இதுவாக போகுது, சரியாப்பா? ஓகே, 1 hour ஒரு 10 23 லைக். கேட்குது. எஸ்பா, சரிப்பா, நான் முடிச்சுக்குவா சௌந்தர்யா. அப்புறம் ஓகே பாய், சரியா? முடிச்சுக்குவா லைவை. அப்புறம் சொல்லாம.